வாங்க
வாங்க சாப்பிடலாம்.
மொல்ல மொல்ல வாப்பா.
தூக்கி பிடிக்கிறது பாரியா. ஆயா பிள்ளை
ஓ சார்.
வேலைக்கு பாரியா?
ஆ ஆமாம், ஆக்கிட்டேன்.
இன்னைக்கு வேலைக்கு பாரியா? சோறு ஆக்கிட்டியா? சரி, நம்ம ரெண்டு பேரும் போய் கத்திரிக்காய் பறிக்கலாம்.
ஆ ஆ படி படி. நீ நீ வந்து பறிக்கிறியா? படி படி படி. சரியாயிடா. நல்ல காய் பார்த்து பறி. ஏ இது வேண்டாம், அக்காட்டுக்கு பறி. நீ பறிக்கிறியா சாமி? நீ போயிட்டு அந்த காய் பறி பறி, சின்ன காய். சரியா? தெரியுதா?
பொறி பொறி பொறி.
பொறி பொறி சாமி, பொறி பொறி அந்த காய். ம்
அது இருக்குதா?
அதில் ஒன்றுக்கிட்ட இருக்கு. வசக்க வசக்காதா?
ஆ ஆயா வீட்டில் இடம் கட்டையாக தான் இருக்குது.
சரி.
எத்தனை விதமான செடி இருக்குது பாரு.
சின்னது
வாங்க காட்டுறேன்.
ஆறு
இது செம்புளச்சை. பூ வரையான இருக்கும், நடுவால செவையான இருக்கும், காய் செவையான இருக்கும்.
அக்காட்டு போய் பார்த்தா தான் தெரியும்.
அதுக்கு இந்த பக்கம் மிளகா செடி. அதை தாண்டி வந்தால் சிவப்பு வெண்டைக்காய். அதுக்கு இந்த பக்கம் வந்தால் சக்கரை பூசணி, பூசணி செடி, சக்கரை பூசணிக்காய். அதுக்கு இந்த பக்கம் தண்டு கீரை.
ரெண்டு கறி பிடிக்கணும்.
இதுதான் சிவப்பு தண்டு கீரை, சிவப்பு தண்டு கீரை. வீட்டுக்கிட்ட ஒரு துளசி செடின்னு இருக்குது. இங்க பாருங்க, துளக்கமல்லி செடி, பந்து பூ. அதை தாண்டி அல்லையில வந்தா இது சோத்துக்கத்தாழை.
வீட்டுக்கு முன்னாடி இது அழகான பூஞ்செடி. இந்த இங்கே ஒரு மிளகா செடி. அதுக்கு இந்த பக்கம் தாண்டி வந்தால் மாதுளம் செடி. மாதுளங்காய் காய்ச்சி இப்போ தான் பூ எடுத்துருக்குது. ஐயா பிள்ளை, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ ஆ ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வீட்டுக்கு முன்னாடி ஒரு சொம்பு தண்ணி. தண்ணி கொதிக்க வேண்டியதில்லை, வெது வெது வேணா எடுத்துக்கலாம். ஒரு கொஞ்ச நேரம் ஊறுட்டு. மூணு மூணு கொத்தமல்லி, வா ஆறு வரமிளகாய், அரை பூணு கடலைப்பருப்பு, அரை பூணு உளுந்து பருப்பு, ஒரு கா பூணு வெந்தயம், ஒரு இருபது மிளகு, அரை பூணு சீரகம், பட்டை ரெண்டு துண்டு, பெருஞ்சீரகம் அரை பூணு.
ஏப்பா
நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆ மிளகு நல்லா வடிக்குது, எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சை மிளகா அரை அரை வாசி புழிஞ்சு விடுறேன்.
தேங்காய் போதுமா?
இதுக்கு மேலே விட்டா கொய் கொய்னு போயிடும். எடுத்து வச்சுக்கலாம். கருவாட்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கருவாடு சுத்தம் பண்ணியாச்சு. முன்ன அரை எலுமிச்சாங்காய், இப்போ அரை எலுமிச்சாங்காய். ஆ ஆ கொஞ்ச நேரம் ஊறிட்டு அப்புறம் அலசிக்கலாம். அதான் இதெல்லாம் எடுத்துடணும். வறுத்த சாமானத்தை பொடி பண்ணிக்கலாம். பொடி நல்லா நுணுங்கி போச்சு, வறுத்து எடுத்துக்கலாம்.
ஆமா.
ம் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, இருபது பல்லு பூண்டு, வையாங்க. சுரண்டி வச்சு தேங்காய் பூ ஒரு கப்பு, ரெண்டு பூணு எண்ணெய், அரை பூணு கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலந்தழை, ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் தேங்காயை ஆட்டி வச்சு சாரில் ஊற்றிக்கலாம். இடித்து வச்ச பொடி கொட்டிக்கலாம். போதுமான உப்பு, அரை பூணு மஞ்சள் தூள். கத்திரிக்காயை அரிஞ்சு வச்சுக்கலாம். முருங்காயை அரிஞ்சிக்கலாம். ஒரு எலுமிச்சாங்காய் சோடி புளி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். தண்ணி கேட்டேன். முருங்காய் கொஞ்ச நேரம் வேக விட்டு கத்திரிக்காய் போடலாம். ஊற்று. முருங்காய் அரை பதம் வந்து போச்சு. மேலே கத்திரிக்காய் போடலாம். கத்திரிக்காயை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். எலுமிச்சை மரத்தில் ஊறிக்கிட்டு இருக்கிற கருவாட்டை அலாசி எடுத்து வச்சுக்கலாம். கொட்டி இன்னொரு நேரம் அலாசிக்கலாம்.
சுடு தண்ணியில் கொட்டி கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு நம்ம நேரம். நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே கொட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவு கிடையாது, இப்படி இருக்கும். ஒன்று ஒன்று களைஞ்சி போச்சு. நீங்கள் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு வச்சு முன்னாடியே எடுத்துக்கோங்க. அரை பதம் ஆகிக்கிடுச்சு. மறுபடியும் புளி கரைச்சி வச்சுக்கலாம். புளி ஊற்றி ஒரு கொதி வரணும். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். புளி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இதுக்கு மேலே கருவாட்டை போட்டுக்கலாம். கருவாடு நல்லா வந்து போச்சு. நம்ம அரைக்கலாம். மண்ணு சட்டின்னு இறக்கி வச்சு கூட கொதிக்குது பாரு. கருவாட்டு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். எப்படி சாமி இருக்குது?
பாக்கு.
சூப்பராக இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். கருவாட்டு குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. முருங்கைக்காய் போட்டு கத்திரிக்காய் போடுறதுக்கு கருவாடு நம்ம நம்ம நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குதுடா. அப்படி எந்த எஞ்சிட வேண்டியது முடியல. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது.
வாங்க பாப்பா.
வாங்க சாப்பிடலாம்.